ஜாதகங்கள்ல இருக்கக்கூடிய யோகங்களை பத்திலாம் நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட யோகங்கள், சில அமைப்புகள் இருந்ததுன்னா அவங்க ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் லைஃப்ல ஒரு டைம் வரும்போது எடுத்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அது உங்க ஜாதகத்துல அமைப்பு இருக்கான்றதை நீங்க ஜஸ்ட் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதே தெரியும். அதுக்குண்டான ஒரு டிப்ஸ் தான் இப்போ நான் சொல்லக்கூடியது. இந்த குரு இருக்கார் இல்லையா, இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த குரு கிரகம் உங்க ஜாதகத்துல தனுசு இல்லைன்னா மீனம் ராசி இருக்கக்கூடிய இடத்துல இருந்தா, ஓகேங்களா, இது ஒரு திவ்ய யோகம் சொல்லுவாங்க. ஸோ குரு பகவான் உட்கார இடம் மிக மிக முக்கியம் ஒரு ஜாதகத்துல. அந்த திவ்ய யோகம் ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னா அவர் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சு தப்பிச்சு ஓடி கடைசியில வாழ்க்கையில் பெரிய லெவலில் செல்வந்தரா வந்து அவர் வாழ்க்கையை முடிப்பார் அப்படின்றதான் ஒரு விதியா சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு ஒரு நல்ல யோகம் குரு உட்காரக்கூடியது. அதே போல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்துல 1, 4, 7, 10 இந்த இடத்துல சனி பகவான், ஓகேங்களா, அவர் இருந்தா, அப்படி இல்லைன்னா மகரத்துல, அப்படி இல்லைன்னா கும்பராசியில இருந்தா அவங்களுக்கு சசயோகம், ஷா ஷா சசயோகம் சொல்லுவாங்க. இந்த சசயோகம் இருக்கிறவங்க சூப்பரா ஜெயிப்பாங்க வாழ்க்கையில. பல பிசினஸ்ல ஜெயிச்சுக்கிட்டு ஓடக்கூடிய அந்த அம்சம் அவங்க ஜாதகத்துல அமைஞ்சிருக்கும்.